ஆண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, குறிப்பாக திருமணமாக போகிற ஆண்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை இன்னைக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கிறது. இன்னைக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு ஊர்லேயும் குறைஞ்சது ஒரு 10 சென்டர் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ இருக்கும், இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டால் எவ்வளோ இருக்கும், உலக அளவில் எத்தனை ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குங்கிறத கணக்கிட்டால் தலையே சுற்றும். இவ்வளோ பேர் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஆச்சரியமான ஒரு பார்வை தான் எல்லாருக்குமே இருக்கும். இதற்கு என்ன காரணமாக இருக்கும்? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒரு குறைஞ்சது ஒரு 75 வருடங்களுக்கு முன்பாக இந்த பிரச்சனை இல்லவே இல்லை. ஒரு வீட்டை எடுத்துக்கிட்டால் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2 குழந்தையிலிருந்து அதிகபட்சமாக 15 குழந்தைகள் பெற்றெடுத்தார்கள் நம்மளுடைய முன்னோர்கள். ஆனால் எல்லாமே சுகப்பிரசவம். அந்த குழந்தையின்மை பிரச்சனை அன்னைக்கு அங்கே கிடையாது. பெண்களுக்கும் இல்லை, ஆண்களுக்கும் இல்லை. குழந்தையின்மை பார்த்தீங்கன்னு சொன்னா அன்றைக்கு கிடையவே கிடையாது. ஆனால் இன்றைக்கு எல்லாரும் படிச்சிருக்கிறோம், எல்லாருக்குமே எல்லாம் தெரியுது. நம்ம முன்னோர்கள் 75 வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிற மாதிரி கல்வி அறிவும் கிடையாது, மருத்துவ அறிவும் கிடையாது, மருத்துவ வசதியும் கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த பிரச்சனை கிடையாது. அப்போ என்ன பிரச்சனையா இருக்கும் இப்ப அப்படின்னா, நம்மளுடைய உணவு முறை, நம்மளுடைய வாழ்க்கை முறை, நம்மளுடைய ஃபுட்டு ஹேபிட்னு சொல்றோம் இல்லையா, உணவு பழக்கமும் லைஃப் ஸ்டைல்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை முறை மாற்றம் தான் இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம். இது ஆண்களுக்கும் இதனால ஏற்படுகிறது, பெண்களுக்கும் இதனால ஏற்படுது. அதற்கு பிறகு துரித உணவு பழக்கம், துரித உணவு பழக்கம். இந்த துரித உணவு பழக்கம் இருக்கிறதுனாலையும் இந்த குழந்தையின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு வருது. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஆடை எடுத்துக்கிட்டா தூங்கும் போதும் பார்த்தீங்கன்னு சொன்னா நல்ல இறுக்கமான ஆடைகளை போட்டுக்கிறாங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த காலத்துல கதர ஆடைகள், காட்டன் ஆடைகளை பயன்படுத்தினாங்க. உடல் இறுக்கம் இல்லை, உடற்சூடு இல்லை. இந்த உடற்சூடும் இந்த கரு அழிவதற்கு, கரு உருவாகாமல் தடுப்பதற்கும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதை தெரிஞ்சுதான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, வாரத்துக்கு ஒரு நாளாவது என்ன பண்ணுவாங்க, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எண்ணெய் தேய்த்து குளிப்பாங்க. அந்த நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிச்சா என்ன ஆகுனா உடற் சூடு வந்து வெளியாகும், உடல் உள் உறுப்புகள் வந்து பலமடையும், இரத்த ஓட்டம் சீராகும், எந்த பிரச்சனையும் ஏற்படாது, பிறப்புறுப்பு பிரச்சனை ஏற்படாது. இப்படி ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால வரக்கூடிய குழந்தையின்மை பிரச்சனை. ஆண்கள் எடுத்துக்கிட்டா அணுக்கள் குறைவாக இருக்கிறது, அதே போல மொட்டிலிட்டி இந்த உயிர்ப்புத்தன்மை குறைவாக இருக்கிறது, அதே போல விரைந்து விந்து வெளியேறுதல் சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, ப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன் அப்படிம்பாங்க. இந்த பிரச்சனைனால ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனை ரொம்ப சாதாரணமா இப்ப நிறைய பேருக்கு இருக்கு. இதை எப்படி குணப்படுத்தலாம்னா எளிய முறையில குணப்படுத்தலாம். நமக்கு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்னா திருமணம் ஆன உடனே என்ன பண்ணணும், நாம மருத்துவரை அணுகி இந்த பரிசோதனையில பண்ணிக்கணும். பெண்களை எடுத்துக்கிட்டா கருப்பைய பரிசோதனை, அதே போல அடைப்பு எதுவும் இருக்கா, சினை பாதையில அடைப்பு இருக்கா, ஹார்மோன்ஸ் எல்லாம் சரியாக இருக்கிறதா. ஆண்களை எடுத்துக்கிட்டா விந்து பரிசோதனை, விந்து பரிசோதனை பண்ணி அணுக்கள் சரியாக இருக்கிறதா, மொட்டிலிட்டி சரியாக இருக்கிறதா, அதே போல கவுண்ட் கரெக்டா இருக்கா, இதெல்லாம் நம்ம பரிசோதனை பண்ணி என்ன குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சா இதை எளிய வழியில சீக்கிரமே 1 மாதம் 2 மாதம் 3 மாதத்திலேயே இந்த குறைபாட்டை சரி செய்ய முடியும். இதற்கு சித்த மருத்துவத்துல நிறைய மருந்துகள். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மலை வேம்பாதி தைலம் அப்படிங்கிற ஒரு தைலம், மலை வேம்பாதி தைலம். இதை என்ன பண்ணுவாங்க, தீட்டான முதல் நாள், இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், 3 நாளும் என்ன பண்ணுவாங்க, 30 ml அதை எடுத்து பழைய நீராகாரத்தோடு அதை கலந்து காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இது மாதிரி 3 நாட்கள் சாப்பிடணும். அடுத்தது அந்த 3 நாளும் உப்பு இல்லா பத்தியம் இருக்கணும். பழங்கள் சாப்பிடலாம், பழச்சாறு சாப்பிடலாம், பால் சாப்பிடலாம், மோர் சாப்பிடலாம், இளநீ சாப்பிடலாம். இப்படி உப்பு இல்லாத சாப்பாடு அந்த 3 நாளும் சாப்பிடணும். அடுத்தது 4வது நாள் வழக்கமான பணிகளை, வழக்கமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது மாதிரி ஒரு 3 மாதம், அதிகபட்சம் 6 மாதம் பெண்கள் அந்த மலை வேம்பாதி தைலத்தை பயன்படுத்தினா கருப்பை சார்ந்து ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் சரி செய்து குழந்தை பாக்கியத்தை அது கொடுக்கும். ஆண்கள் எடுத்துக்கிட்டா நிறைய மருந்து, அமுக்ரா கிழங்கு, பூனைக்காளி, பூமி சர்க்கரை, நிலப்பனை கிழங்கு, அதே போல தண்ணீர் விட்டான் கிழங்கு, இவையெல்லாம் சேர்ந்த ஆண்மை விருத்தி சூரணம் நிறைய சித்த மருந்து கடைகள்ல சித்த மருத்துவர்கள்ட்ட இருக்கு. அந்த ஆண்மை விருத்தி சூரணத்தை, அதாவது அமுக்கரா, பூனைக்காளி, பூமி சர்க்கரை, நிலப்பனை, தண்ணீர் விட்டான் கிழங்கு, இதை மருத்துவர் ஆலோசனையோடு ரெண்டையுமே, மலை வேம்பாதியாக இருந்தாலும் சரி, ஆண்களுடைய ஆண்மை விருத்தி சூர்ணமாக இருந்தாலும் சரி, மருத்துவர் ஆலோசனையோடு இதை வாங்கி நம்ம தொடர்ந்து பயன்படுத்தினா இந்த குழந்தையின்மை பிரச்சனை, புது மாப்பிள்ளைக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை, புது பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனை எங்க போச்சுன்னே தெரியாது.